வணக்கம். Tamil Murasam செய்திகள். இன்று ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அனைவருக்கும் தொழிலாளர் நாள் நல் வாழ்த்துக்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் ஸ்ரீலங்கா அரசால் கபளீகரம். டக்ளஸ் கருணா பிள்ளையானுக்கு மாற்றீடாக வடகிழக்கில் என்பிபி ஒட்டுக்குழு. வாலிபர் ஒருவரை கடத்தி உயிருடன் எரித்து கொன்ற கொடூரம், இருவர் கைது. ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் அதிருப்தி. இனி விரிவான செய்திகள். வடக்கில் சத்தமின்றி அரச இயந்திரங்களால் தமிழ் மக்களின் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது என்பதற்கு ஸ்ரீலங்காவின் வர்த்தகமானி அறிவித்தல் சான்றாக வந்துள்ளது. தமிழ் மக்களின் பெருநிலப்பரப்பை அரச இயந்திரங்களின் உடைமை ஆக்கிவிட்டால் எதிர்காலத்தில் தமிழர் நிலங்களுக்காக தமிழர்கள் போராட முடியாது என்ற இலக்கை குறியாக வைத்துக்கொண்டு மாறி மாறி ஆட்சி பீடம் ஏறும் ஸ்ரீலங்கா அரசுகள் தமிழர் நிலங்களை கபளீகரம் செய்வதை சத்தமின்றி முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கு எதிராக தமிழ் மக்களாகிய நாம் வலுவாக போராடுவதோடு சிங்கள கட்சிகள் தமிழர் நிலங்களில் வாக்கு கேட்டு வெல்வதையும் நிறுத்தி தமிழ் தேசியத்தை வலுப்படுத்த வேண்டுமென்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். டக்ளஸ் கருணா பிள்ளையானுக்கு மாற்றீடாக வடகிழக்கு எம்பிபி ஒட்டுக்குழு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் அரசியல் உரிமை கோரிக்கைகளை நீர்த்து போக செய்து சிங்கள அரசின் சதிகார நிகழ்ச்சி நிரல்களை தமிழர் தாயகத்தில் தங்கு தடையின்றி நிகழ்த்துவதற்கு சிங்களவர்களுக்கு புதிய தமிழ் அரசியல் முகங்கள் தேவைப்படுகின்றது. விடுதலை புலிகள் நிர்வாகத்தில் இருந்த காலத்தில் டக்ளஸ், கருணா, பிள்ளையான் போன்ற ஆயுத கும்பல்களை வைத்து செய்த வேலைகளை இன்று சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி போன்ற நிறுவனங்களில் முழுமையாக தங்கியிருக்கக்கூடிய நிலையில் செய்ய முடியாது என்பதாலும் தங்களை விட வேறெந்த ஆயுததாரிகளும் அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடாதென்று ஜேவிபி முடிவெடுத்துள்ளதாலும் டக்ளஸ், கருணா, பிள்ளையான் போன்ற முகவர்கள் அடியோடு அழிக்கப்படும் நிலையில் உள்ளனர். இந்த நிலையில் சிங்கள அரசின் தமிழர் தாயக சிதைப்பிற்கு புரிதொரு முகம் தேவைப்படுகிறது. இராணுவத்தின் பிரசன்னத்தையும் பௌத்தமயமாக்கலையும் சிங்கள குடியேற்றங்களையும் ஆதரிப்பதற்கு பொதுசன முகம் தேவைப்படுகிறது. இதற்கு என்பிபி ஒட்டுக்குழு உருவாக்கப்பட்டுள்ளதென சமூக ஆர்வலர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொத்து கொத்தாக தமிழ் மக்கள் தமிழின அழிப்புக்கு உள்ளாகி பதினாறு ஆண்டுகளை தொட்டுள்ளது. தொடர்ச்சியாக உலகப்பரப்பெங்கும் வாழும் மக்கள் தமிழின அழிப்புக்கு நீதி கேட்டு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இவ்வருடமும் உலகப்பரப்பெங்கும் தமிழின அழிப்புக்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இன்றைய நாள் வலி சுமந்த மாதத்தின் முதல் நாள். இன்றைய நாளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் கிளிநொச்சியில் ஆரம்பமாகியுள்ளது. மே முதலாம் நாளான இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை முன்னிட்டு கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. முள்ளிவாய்க்கால் ஞாபகார்த்த நினைவாக முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி உறவுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இனிவரும் நாட்கள் தமிழின அழிப்பின் நினைவுகளைச் சுமந்து தமிழ் மக்களால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவில் வாலிபர் ஒருவரை கடத்தி வந்து கடுமையாக தாக்கி உயிருடன் எரித்த கொடூரச் சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்துக்குட்பட்ட கிலுதாகொட பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இரத்மலான பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று அகவையுடைய இளைஞன் ஒருவரே இவ்வாறு கடத்தி வரப்பட்டு கல்கிசை கிலுதாகொட பகுதியில் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு எரிக்கப்பட்டுள்ளார். பிரதேசவாதிகள் வழங்கிய தகவலுக்கு அமைய எரிந்த நிலையில் அவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கல்கிசை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைக்காக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஒரு முச்சக்கர வண்டியும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. பவனியா நகரத்தில் சுகாதார பரிசோதகரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பவனியா யாழ் வீதியில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகில் வாகனம் ஒன்றில் வந்த இருவர் உணவுப் பொருட்களை விற்பனை செய்துள்ளனர். குறித்த வாகனத்தினை சுகாதார பரிசோதகர்கள் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது விற்பனையாளர்களினால் அவர்களின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சற்று நேரம் குழப்ப நிலை ஏற்பட்டது. எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் அருகில் தின்பண்டங்களை விற்பனை செய்வதனால் உணவில் நச்சுவாயுக்கள் கலக்கும் சந்தர்ப்பம் ஏற்படுவதுடன் அந்த பகுதியில் கழிவுநீர் வழிந்தோடும் கால்வாயும் காணப்படுகின்றது. எனவே இவ்வாகனத்தை வேறு பகுதிக்கு எடுத்துச் சென்று அங்கே விற்பனை செய்யுமாறு சுகாதார பரிசோதகர்களால் தெரிவிக்கப்பட்ட போதும் விற்பனையாளர்கள் அதனை ஏற்க மறுத்துள்ளனர். இதனை அடுத்து சுகாதார பரிசோதகர்களால் வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குறித்த இருவரையும் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை வழங்கப்பட்ட வாக்குறுதியை மீறி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை இரத்து செய்வதில் ஏற்படும் தாமதம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் கண்காணிப்பு குழு மீண்டும் ஒருமுறை அதிருப்தி வெளியிட்டுள்ளது. கொழும்பில் தற்போது தங்கியுள்ள இந்த குழுவே தமது அதிருப்தியை இலங்கை அரசாங்கத்திடம் தெரிவித்துள்ளது. எனினும் தாம் விரைவில் பயங்கரவாத தடைச்சட்டத்தை இரத்து செய்யப் போவதாக அரசாங்க தரப்பினர் வழமை போன்று பொய்யுரைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கை பொதுமைப்படுத்தப்பட்ட முன்னுரிமை திட்டம் பிளஸுக்கு தகுதி பெற்றது. இருப்பினும் இந்த திட்டத்தின் தற்போதைய விதிமுறைகள் அடுத்த ஆண்டு காலாவதியாகின்றன. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் திருத்தப்பட்ட அளவுகோல்களின் கீழ் இலங்கை ஜிஎஸ்பி பிளஸுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். இந்நிலையில் இது தொடர்புடைய நிபந்தனைகளை நிறைவேற்றுவதில் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்காக ஐரோப்பிய ஒன்றிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் மே ஏழு வரை இலங்கையில் தமது கண்காணிப்பு பயணத்தை மேற்கொண்டு வருகின்றது. இந்த கண்காணிப்பின்படி இருபத்தி ஏழு சர்வதேச நியமங்களை நிறைவேற்ற வேண்டும். இதில் மனித உரிமையும் அடங்குகின்றது. இலங்கையை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றிய பகுதிக்கான ஏற்றுமதிகளில் எண்பத்தி ஐந்து சதவீதம் ஜிஎஸ்பி பிளஸிலிருந்து பயனடைகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கை மூன்று புள்ளி எண்பத்தி நான்கு பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்தது. இந்நிலையிலே மீண்டும் பயங்கரவாத தடைச்சட்டம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியால் பயணித்த முதியவர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். நாராயணன் வீதி கோண்டாவில் கிழக்கு கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி கலியுகவரதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் வறுமை காரணமாக காலை உணவு அருந்தாமல் வெளியே சென்றுள்ளார். பின்னர் மதியம் கோண்டாவில் வீதியால் பயணித்த வேளை திடீரென மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் ஸ்ரீலங்கா அரசால் கபளீகரம். டக்ளஸ் கருணா பிள்ளையானுக்கு மாற்றீடாக வடகிழக்கில் என்பிபி ஒட்டுக்குழு. வாலிபர் ஒருவரை கடத்தி உயிருடன் எரித்து கொன்ற கொடூரம், இருவர் கைது.
ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் அதிருப்தி. நேர்கள் இதுவரை கேட்டது தமிழ்முரசத்தின் வியாழன் மாலைத்தென்றல் ஒலிபரப்பின் பிரதான செய்திகள். தமிழ் முரசத்தின் நாளாந்த செய்திகளை அறிந்து கொள்ள news dot Tamil Murasam dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். இன்றைய செய்தி தயாரிப்பு தமிழ் முரசம் செய்தி பிரிவு. வாசித்தளித்தவர் மனோ நாகலிங்கம். நன்றி, வணக்கம்.